அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு. பரிசுத்த இஸ்லாமின் அடிப்படை நூலாக விளங்குவது குர்ஆன். அல்லாஹ் தஆலா நமது நபி மூலமாக பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து மனிதர்களுக்கும் அளிக்கப்பட்ட செய்திகளும் அறிவுரைகளும் இந்த பரிசுத்த குர்ஆனில் உள்ளடங்கியுள்ளன. நபிக்கு வழங்கப்பட்ட முஜிசாக்களில் மிக முக்கியமானதாகவும் அரபு மொழியின் இலக்கிய அழகுக்கு உயர்ந்த எடுத்துக்காட்டாகவும் குர்ஆன் கருதப்படுகிறது. ஆரம்ப காலத்தில் வாய்மொழியாக பரிமாறப்பட்டு மனப்பாடம் செய்யப்பட்ட இந்த நூல் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் காலத்தில் தொகுக்கப்பட்டது. உலகில் அதிகமாக பாராயணம் செய்யப்படும், கேட்கப்படும், மனப்பாடம் செய்யப்படும் நூல்களில் ஒன்றாக குர்ஆன் உள்ளது. குர்ஆன் முழுவதும் பொய் என்றும் கட்டுக்கதைகள் என்றும் பரப்புபவர்களும் அதை தடை செய்ய வேண்டும் என்று வாதிடுபவர்கள் கூட இன்று பரிசுத்த குர்ஆனை ஏற்றுக்கொண்டு அதை பாராயணம் செய்பவர்களாக மாறிவரும் காட்சிகளை நாம் காணலாம். ஆனால் வருந்தத்தக்க விஷயம் என்னவென்றால், இன்றைய காலகட்டத்தில் தொழில்நுட்பத்தின் புகுத்தல் காரணமாக முஸ்லிம்களிடையே கூட குர்ஆன் பாராயணம் தடைப்பட்ட நிலையில் உள்ளது. இங்குதான் பரிசுத்த குர்ஆனை மிகவும் அழகாகவும் ஆகர்ஷணீயமாகவும் பாராயணம் செய்யும் ஒரு காவலர் கவனத்தை ஈர்க்கிறார். அனைவரையும் கவரும் வகையில் அந்த காவலரின் பாராயணத்தை நாம் ஒருமுறை கேட்டு பார்ப்போம்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم، غير المغضوب عليهم ولا الضالين.
பரிசுத்த குர்ஆனை மதிக்கவும் ஆதரிக்கவும் தினமும் குர்ஆன் பாராயணம் செய்யவும் செய்பவர்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மையும் சேர்க்கட்டும். ஆமீன். இந்த வீடியோ உங்களை சென்றடைய காரணமானவர்களுக்காக சிறப்பாக துஆ செய்ய வேண்டும் என நினைவூட்டுகிறேன். இன்ஷா அல்லாஹ் மற்றொரு வீடியோவுடன் மீண்டும் சந்திப்போம். துஆவுடன் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாது.